சுவையான மட்டன் பிரியாணி எப்படி இருக்கு? நிறுத்திக்கம்மா. மாற்றி மாற்றி அவங்க வந்து அவங்க அக்கா தங்கச்சி வச்சுக்கிறாங்க. Happy Ramzan.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika, Dhanvanth, Rishwanth.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா ஒரு மட்டன் பிரியாணி செய்யற வீடியோ தான் பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள்.
இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்.
ரம்ஜான் ஸ்பெஷலாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மட்டன் பிரியாணி வந்து செய்கிறோம். ரம்ஜான் வந்தாவே பிரியாணி தான் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல். அதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நமக்கு இந்த ரம்ஜான் வர டைம்ல தான் நம்ம முஸ்லீம் ஃப்ரெண்ட் எங்க இருக்காங்க அப்படின்லாம் தேடி கண்டுபிடிக்கிறதா இருக்கு.
அம்மா
எனக்கு ஃப்ரெண்ட் இருக்கு, அவளை போட்டா கேட்க போறேன்.
கூப்பிட்டு கேட்க போறியா?
அம்மா அம்மா, நம்ம நோந்து வைக்கலாம்.
ஆ, நோந்து இல்லை பாப்பா, நோம்பு, விரதம் இருக்கிறது.
நோன்பு வைக்கலாம்.
சரி ஓகே, நம்ம இன்னும் அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி இன்னைக்கு கூப்பிட்டு பேசினோம்னா இவ பாரு பிரியாணிக்காகவே பேசுறா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனால வருஷம் வருஷம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் வந்து நம்ம பொதுவாக கொண்டாடுற எல்லா ஃபங்க்ஷனுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அன்னன்னைக்கு அவங்கவுங்க என்ன டிஷ் செய்வாங்களோ அது எல்லாத்தையும் நம்மளும் செய்ய ஆரம்பிச்சிருவோம். அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரம்ஜான் ஸ்பெஷலாக மட்டன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் எந்திரிச்சு வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து பதனி குடிச்சாச்சு. தன்வந்த் இப்போ என்ன பண்ணுறான்னா இந்த நொங்கு தூக்க ட்ரை பண்ணுறான். பார்த்தீங்கன்னா இப்போ மட்டன் வாங்குறதுக்காக மட்டன் ஷாப் வந்திருக்கோம். இவன் கோழி பௌ பிடிப்பான். கோழி கோழி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணிக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், நம்ம வந்து 1 கிலோ மட்டன் தான் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ வெங்காயம், 1/4 கிலோவில் பாதி பார்த்தீங்கன்னா தக்காளி, அப்புறம் புதினா கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சாச்சு. பச்சை மிளகா ஒன்று எடுத்து வைக்க சொன்னதுக்கு நீ எடுத்து வைக்கல.
அப்புறம் சோம்பு, அதான் 5 பச்சை மிளகா எடுத்து வச்சிருந்தேன்.
இங்கே எடுத்து வைக்கல, தட்டில் அப்படியே
அது தட்டுன்னு சொல்லணும், அது தெளிவாக தான் சொல்லணும்.
ஒரு 4 பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா எடுத்து வச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து இது தாளிக்கிறதுக்கு ஏலக்காய், பட்டை, பிரியாணி இலை, கடல் பாசி, லவங்கம், அன்னாச்சி பூ. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளிக்கிறதுக்காக. பிரியாணிக்கு வந்து மசாலா பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து நான் வந்து கடை மசாலா போட மாட்டேன். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா வச்சுருக்கேன். அதோடவே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 10 ஏலக்காய், 10 இது என்ன பிள்ளை கிராம்புவா,
கிராம்
<laughs> 10 ஏலக்காய், அப்புறமா பார்த்தீங்கன்னா கிராம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10, பட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பட்டை குட்டி குட்டி உடச்சி வச்சுருக்கேன். அப்புறமா சோம்பும் கசகசாவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்பூனு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம 1 கிலோவுக்கான பிரியாணி மசாலா. அப்புறமா வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் சீரக சம்பால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம மட்டன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நெய், நெய் வீட்டில் முடிஞ்சிருச்சு, கடை நெய் தான் வாங்கியிருக்கோம்.
ஐயப்பனை
அப்புறமா இது தயிர், அப்புறம் லெமன் காஞ்சி போச்சு, இதில் இருக்கிற சாறு தான் நமக்கு தேவைப்படும்.
மில்க்.
அடுத்தா பார்த்தீங்கன்னா ரைத்தா மட்டும் இப்போதைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், புதினா, கொத்தமல்லிலாம் போட்டு உப்பு லைட்டாக சேர்த்து ரைத்தா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ டக்குன்னு நம்ம மட்டன் பிரியாணி செய்யலாம் வாங்க.
அம்மா, கடல் பாசினா கடல்ல இருந்து எடுப்பாங்களா?
என்ன அப்படிதான் நினைக்கிறேம்மா. அந்த கடல்ல இருந்து ஏதோ ஒரு இலைன்னு நினைக்கிறேன்.
அது எப்ப கடல்ல இங்க அங்க வரட்டுமா?
மட்டன் பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. 1 கிலோ மட்டன் வந்து நம்ம பிரியாணிக்கு ஏற்ற பீஸாவே நம்ம கடைக்காரனை வந்து சூப்பராக நல்லா பெரிய பெரிய பீஸாக இங்கே பாருங்க, இந்த மாதிரி நமக்கு பீஸ் வர மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு. அப்புறம் கொழுப்பு ஒன்று போட்டார். எங்கே அந்த கொழுப்பு காணும்? அந்த கொழுப்பு போட்டால் கொஞ்சம் இந்த மாதிரி கொழுப்பு போட்டார், பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அம்மா, எனக்கு கடை இருக்காது சொன்னீங்க.
ஏன் இருக்காது?
நீ ரம்ஜான்.
ஓ, மீன் மீன்
கவர்மெண்ட் லீவு. ஆனால் மட்டன் கறிலாம் இருக்கும், இது கறி கடைலாம் இருக்கும். எல்லா கடையும் லீவுன்னு நான் எப்போ சொன்னேன்? யாருக்கு சொன்னேன்?
நீங்க ஏதோ மீன் மார்க்கெட் லீவு அப்படின்னு சொன்னீங்க சண்டே வரல.
நான் இன்னைக்கு லீவு மீன் மார்க்கெட்டு. ரம்ஜான் அங்கே இருக்கிறவங்க முஸ்லீம்ஸ் தானே எல்லாமே, நிறைய பேர் இருக்காங்க, முக்கால்வாசி அவங்க தான் நினைக்கிறேன். நேற்றுக்கு அந்த கடைக்காரங்க சொன்னாங்கம்மா, நேற்றுக்கு நாளைக்கு கடை இருக்குமான்னு கேட்டது, இல்லைங்கக்கா நாளைக்கு ரம்ஜான் லீவு, இன்னைக்கு தான் வந்து கடை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் ஒரு நாள் லீவ் எடுத்து ஜாலியாக வீட்டில் இருக்கும்ல. சரி அதில் ஃபஸ்ட்டு மட்டன் வச்சு விட்ருவோம். லைட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அந்த மட்டனுக்கு தேவையான ஒரு லைட்டான உப்பு சேர்த்தா போதும் நம்ம. அப்புறமா மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா கலர் வர வேணாம், அந்த ஒரு இதுக்காக நான்வெஜ் மஞ்சத்தூள் முடிஞ்சு போச்சுட்டு இருக்குது. மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம சேர்த்துட்டு குக்கரை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு விசில் வந்தால் போதும், ஒரே விசில். போன தடவை 2 விசில் விட்டுமே பிரியாணியில் மட்டன் காணாமல் போயிடுச்சு. இந்த தடவை ஒரே விசில் தான் நம்ம விடுறோம் மட்டன்.
மட்டன் காணாம போயிடுச்சா?
ஆமாம், எல்லாம் இதுல வெந்துருச்சா? திரும்ப மட்டன்ல வேக வைக்கிறப்ப பிரியாணியோட கறி அப்படியே கொல கொல கொலன்னு ஆகி போச்சு. இப்போ இது வந்து ஒரு விசில் வரட்டும், அடுத்தடுத்து நம்ம வேலையை பார்க்கலாம். பிரியாணி உனக்கு எப்படி செய்ய சொல்லி தரேன் அக்கா.
நான் எனக்கு சொல்லியே தரேன், நான் யூடியூப்ல பார்த்து நான் செஞ்சுக்கிறேன்.
யூடியூப்லாம் நீ பார்க்க கூடாது. நானே யூடியூப் சேனல் தான் வச்சிருக்கேன். நீ என்ன சரி ஃப்ரிட்ஜில் தண்ணி வச்சு குடிக்கிறது, ஜூஸை குடிக்கிறது,
சரி, இன்னொரு சேனல் பார்த்து. ஐயோ, தண்ணி வச்சு கூட சோபிதான், நான் இல்ல.
எனக்கு ஒண்ணுமே ஆகலையே.
அதை இதையும் குடிச்சிட்டு சளி பிடிச்சிக்குது சுருதி உனக்கு.
ஆஹா, நான் ஃப்ரிட்ஜில் தண்ணியெல்லாம் வைக்கல. அது
சரி இப்போ உனக்கு எதுக்கு சளி பிடிச்சிச்சுன்னு சொல்லு.
ஜூஸ்
ஜூஸ் கூட இன்னும் குடிக்கல.
பொய் சித்தி குடிச்சாங்க, நான் சொல்றேன்.
நான் கொஞ்சம் தான் குடிச்சேன், இவ்வளவுதான் குடிச்சேன்.
அது ஜில்லு ஜூஸ்.
இந்த பிள்ளைக்கும் சளி பிடிச்சிக்கிச்சு, பையனுக்கும் சளி பிடிச்சிக்கிச்சு. கம்மன் இரு, ஜூஸ் குடிக்காதானே கேட்க மாட்டேங்குது இந்த பிள்ளை.
சரி வா, நான் உனக்கு பிரியாணி செய்யறது எப்படின்னு சொல்லித்தரேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து இஞ்சியும் பூண்டும் வந்து வச்சுருக்கோம். இதோடவே நம்ம வந்து 10 ஏலக்காய், கசகசா, லவங்கப்பூ ஒரு 10, பட்டை ஒரு 4, சோம்பு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சோம்பு கசகசாவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்பூனு. இப்போ நான் எடுத்திருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கான அளவு, அதாவது 1 கிலோ மட்டன் 1 கிலோ அரிசி, அதுக்கான அளவை இப்போ வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மசாலாவை பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு சேர்த்தாம வெறும் மசாலாவாக வெறும் பவுடராகவும் நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இஞ்சி பூண்டோடு சேர்த்து அந்த தண்ணி ஊற்றியும் கூட அரைச்சிக்கலாம். எனக்கு மிக்சி நல்லா அரைக்காதனால நான் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறது, இந்த ஓடுது பாருங்களேன். லைட்டாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸாக வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
ம் ம்
பண்ணிட்டியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம மசாலாவும் சூப்பராக ஆயிடுச்சு. பிரியாணி வாசனை வருது பார்த்தியா?
ம்.
நல்ல வாசனை இருக்கும் இந்த மசாலா. பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி நேச்சுரலாக அரைக்கிறதுல மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பிரியாணியோட ஸ்மெல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மசாலா அரைச்சி நீங்கள் வந்து பிரியாணி செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் கடையில் பிரியாணி மசாலா வாங்கி சேர்த்துவீங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே வேணாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன கசகசா ரேட்டும் ஏலக்காய் ரேட்டும் தான் கொஞ்சம் ஜாஸ்தி. என்ன பண்ணுறது, நம்ம வயிறு நல்லா இருக்கணும்னா நல்லதை சாப்பிட்டே ஆகணும். எப்படி சொல்றது? ம், இந்தா நின்றுட்டு இருக்காம மிக்சி ஜார் வாங்க.
எங்க மாமா வேற வேலைக்கு வேற போயிட்டாரு.
இங்க இருக்கிற இந்த இதை கொண்டு போய் அங்க வைக்கிறதுல இப்ப உனக்கு வேலை ஜாஸ்தி ஆயிடுச்சா?
எங்க மாமா இருந்தா எனக்கு கம்முன்னு உட்கார சொல்லிருப்பாங்க.
சும்மா சொல்றது பிள்ளை. அடுத்தது நெய். இப்போ நம்ம சூப்பராக இருக்கும் பிரியாணிக்கு நெய் சேர்த்தாம எப்படி நல்லா இருக்கும்?
ஐயோ நெய்யா, நெய்யை தான் எனக்கு பிடிக்காது.
உனக்கு பிடிக்காதா? சரி அப்புறம் ரெண்டு பாத்திரம்
அம்மா, இப்ப எல்லா பிரியாணி நெய் சேர்த்துவீங்களா நீங்கள்?
ஐயோ
உனக்கு பிடிக்குதா இல்லைன்னு பார்க்குற பாத்திரம் ஆ
ஏம்மா எல்லா பிரியாணிக்கும் நெய் சேர்த்துவீங்களா?
என்னது?
எல்லா பிரியாணிக்கும் நெய் சேர்த்துவீங்களா?
ஆமாம்,
அப்போ நெய் சேர்த்துற மாதிரி தெரியாது.
லைட்டாக சேர்த்துவேன். இன்னைக்கு நிறைய சேர்த்துப்போம்.
ஏன் ஐயோம்மா, ஏன்
இன்னைக்கு நான் விரதம்.
என்னது?
இன்னைக்கு நான் விரதம்.
ஏன்
நான் நோம்பு கொண்டாடுறேன்.
நோம்பு கொண்டாடு?
நோம்பு முடிஞ்சுதாப்புல இன்னைக்கு வந்து ரம்ஜானே கொண்டாடுறாங்க.
நான் நோம்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் நோம்பு கொண்டாடுறோம்.
சுருதிக்கு வந்து டீ பிடிக்காது, பால் பிடிக்காது, அப்புறம் என்ன பால் பிடிக்காது?
ஹார்லிக்ஸ் பூஸ்ட் பிடிக்கும்.
அது பாலில் போட்டு தானே குடிப்பீங்க.
அது பால் வாடை அடிக்காது.
அங்கே ஒரு கிளிப் இருக்கு,
ஆஃப் பண்ணிட்டு மாமா.
ஊத்து, நான் உனக்கு சொல்லித்தரேன். நீ கரெக்டாக பிரிப்பியா? ரெண்டு பேர் சேர்ந்து பிரித்து நம்ம இந்த மாதிரி திறந்தாப்புல இருக்கு.
நான் வரல.
இல்லை இல்லை, இது மூடி போட்டுருக்கு. நாங்கெல்லாம் செஞ்சு நேத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் எடுத்துருந்தோம். சரியான டேஸ்ட் இருந்துச்சுல்ல சொல்லி அந்த மீன் நிறைய பேர் என்ன போட்டிருந்தாங்க, நாமக்கல்ல அந்த மீன் 600 ரூபா அப்படின்ட்டு.
சூப்பராக இருந்துச்சு.
அந்த மீன்
நாமக்கல்லாம் அந்த மீன்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நாமக்கல்ல வந்து இந்த மாதிரி மீன் தான் கிடைக்கும்.
ஃபுல்லாக டேம் மீன் தான் கிடைக்கும்.
அந்த மாதிரி ஆற்றுல இருக்கிற மீன் அந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக தான் இருக்கும். இந்த மாதிரி மீன்லாம் அங்கே கிடைக்காது.
யாரோ நாமக்கல் 600 ரூபா தான் அப்படின்னு போட்டிருக்காங்க.
600 ரூபா யார் மாதிரி கமெண்ட் பண்ணுங்க.
அது இல்லாமல் 600 ரூபாய்க்கு கிடைக்குதா நான் தெரியல. நாமக்கல்லையும் சரி நான் மீன் வந்து பார்த்ததில்ல. மேபி இருந்துச்சுன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன். இனிமேல் போனால் எடுக்கிறது ஏன் சொல்றது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம்.
மீன் மார்க்கெட் இருக்கு.
ம், இருக்கா?
இருக்கு. ஆனா
ஆ, எங்க இருக்கு?
நாமக்கலுக்குள்ள இருக்கு.
ஓ சரி, ஃபஸ்ட்டு நம்ம நெய் சேர்த்துருவோம்.
போதும்
என்னது போதும்?
போதும், நெய் போதும்.
என்னது என்ன போதும்?
தாத்தா நான் நிறைய நெய் போட்டு தானே கொடுப்பாரு.
அது வந்து சின்ன வயசுல தாத்தா திங்கலைன்னு வச்சுக்குவேன், அடிப்பாரு.
ம்.
எங்கள் அப்பாலாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நெய்யில் வந்து சாப்பாடு போட்டு பிசைஞ்சி உப்பு பருப்பு குழம்பு அப்படி இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படின்னா பருப்பு குழம்பு உப்பு தூவி நெய்யில் பிசைஞ்சு கொடுப்பாரு.
பருப்பு குழம்பு
நாங்கள் சாப்பிட்டே ஆகணும், சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலமை.
சாப்பிடலன்னா எங்க அப்பா ஒரு சத்தம் போடுவார்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
அம்மா, இது நீங்கள் அந்த இது யார் பக்கமாக போட்டனாலும் இங்கே எதுவும் தெரியல, என்ன தெரிய மாட்டேங்குதுமா.
எண்ணெயும் நெய்யின்னு காயிட்டோம். என்னம்மா என்னம்மா?
நீங்கள் போடு அப்படி காமிக்கிறல்ல, இங்கே பார்க்கும்போது தெரியுதா இல்லைன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆ, அந்த இந்த ப்ரைவசி டெம்பர் கிளாஸ் போட்டிருக்கோம்.
ஆ.
ப்ரைவசி டெம்பர் கிளாஸ் இதான் டக்குன்னு எங்களுக்கு ஓடுறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். நான் பிரியாணி உனக்கு சொல்லித்தரேன், நீ போய் உங்கள் வீட்டுக்காருக்கு எப்படி சூப்பராக சொல்லி கொடுக்குறேன். இல்லை அங்கேயும் இல்லைந்தா கேண்டி கையில்.
எங்க அம்மா ஏ பையன் எந்திரிச்சிட்டான்.
அவன் எந்திரிச்சு அவனை நான் ஆட்டுறேன். அவனை தூங்க வச்சு எனக்கு ஆட்ட தெரியாதா? நான் ஆட்டிட்டு வரேன். நீ அப்படியே அவங்ககிட்ட பேசிட்டு.
இல்லை பாருங்க என்னென்ன வேலை எனக்கு வைக்கிறது. உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ்.
மெயினாக எங்கள் சுருதிக்கு வந்து சமைக்க தெரியாது, அது கறி சமைக்க தெரியாது.
எனக்கு கறியில சமைப்பேன், பிரியாணி சமைக்க தெரியாது.
எனக்கு வந்து காய் சமைக்க காய்
சித்தி, அம்மா, சித்தி ஏதோ குட் நியூஸ் என்ன நீ சொல்லுங்க.
நான் வந்து 7வது மாதம் தான் ஊருக்கு போவேன். அதுதான் குட் நியூஸ்.
சொல்லிட்டியா? எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு தம்பிக்கு 7 மாதம் ஆகிறப்ப அனுப்பலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அவங்க வீட்டுக்காரர் இப்போவே இங்கே அங்கெல்லாம் அங்கே அங்கெல்லாம் பச்சை குத்தி வச்சிருக்காரு. நான் சொன்ன மாதிரி
எங்கள் வீட்டுக்கார் வந்தோடனே எங்கள் அக்கா பேசணும், எங்கள் மாமாலும் பேசுவாங்க.
அதான் நீ பேசுறதே உங்க வீட்டுக்காரர் பார்த்துட்டு வர.
எங்கள் அக்கா வந்து நேரில் வந்து ஐயா
இல்லை உண்மையாலுமே சுருதி வீட்டுக்கார் எங்கள் ஊர் நோம்பி முடிஞ்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சுருதி வந்து அனுப்புறேன்னு சொல்லியிருந்தேன். எங்கள் ஊர் நோம்பியே பார்த்தீங்கன்னா 5வது மாதம் கடைசிக்கு தான் போடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பையனுக்கு 6 மாதம் ஆகுது. 6 மாதத்துல நம்ம வந்து ரெட்டைப்படையில் அனுப்ப மாட்டோம். அதனால 7வது மாதம் பையனை அனுப்புகிறோம். வீடியோ சொல்லிட்டேன். சுருதி வீட்டுக்கார் இந்த எங்கள் தங்கச்சி வீட்டுக்கார் வீடியோ டெய்லி பார்த்துட்டு தான் இருப்பார்.
ரெட்டால் படைனா
அப்படின்னா அந்த 2 மாதம் கணக்கு வருது இல்லை. ஒத்தப்படம்னா 7 ஒன்னா 7 2 4 6 2 2 வருதா? அப்போ 1 வரப்ப அது சிங்கிள் தானே அப்படி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நல்லா நெய்யும் எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பிரியாணியெல்லாம் அந்த ஐட்டத்தெல்லாம் உள்ளே போட்டுருவோம். போட்டுட்டு வெங்காயம் வாசுருதி வாசுருதி வெங்காயம் போடலாமா?
வந்து விட்டேன்.
வெங்காயம் சேர்த்துக்கலாம். கிண்டு சுருதி கிண்டு சுருதி. நீ சிக்கு சிக்குன்ட்டு நீ இப்படி கிண்டிக்கிட்டு இருந்தா நீ என்ன எட்டி பார்த்துட்டு இருக்க? நானும் எட்டி பார்க்கறதா தெரியுதான்ட்டு. ஏதாவது வெடிச்சுன்னா நம்ம மூஞ்சிலே வெடிச்சு டொமுக்கு டொமுக்குன்னு வெடிக்கும்.
எனக்கு தான் இவ்வளோ ஹைட்டா குக்கர் வச்சிருந்தா
ஏய் இப்படி கிண்டு அதையும் பாக்குற, அது கிண்டிட்டு இருக்க வேண்டியதான். சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் இந்த ஸ்டேஜ்ல இருக்கா, இதை வந்து நம்ம நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கணும்.
எங்க அம்மா தான் ஹைட் கரெக்டா இருக்கும். வணக்கம்.
அது நல்லா வதங்கட்டும். சுருதி பக்கத்துல இருந்து பார்த்துக்குவோம். நான் அப்படியே இந்த ரெண்டு பாத்திரத்தை கழுவிடுறேன். இல்லை இல்லை, ஏ பைத்தியக்காரி எங்க பிள்ளை?
ஆமா, ஓரளவு கொஞ்சம் ஹைட்டா இருக்காருல்ல.
என் அம்மா ஒல்லியா இருக்கிறனால அப்படி தெரியும். ஆனா ரெண்டு பேருமே கரெக்டாக தான் இருப்பாங்க, மேட்சிங்காக தான் இருப்பாங்க.
ஆனா எங்க தாத்தா மாதிரி எங்க அம்மா ஹைட்டா இருப்பாங்க.
எங்க அப்பாவும் எங்க அப்பாங்கிறேன், எங்க அம்மா, எங்க தாத்தா, எங்க சங்கர் மாமா எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டு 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 ஹைட்டு.
எங்க மௌலி அவங்க ஹைட் தான்.
இப்போ எங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டா இருப்பாரு. இப்போ எங்க சோபியும் ஹைட் ஆயிடுச்சு. இந்த பிள்ளை ஹைட்டு என்னோட ஹைட்டா இருக்கும். நான் அக்காவை இந்த பிள்ளை அக்காவானே தெரியல. ஒரு அக்காங்கிற மரியாதைக்கு வாசி இப்போ ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
அக்கா மேல படம்.
வேலைக்கா என்ன படம்? தனுஷ் படம் அது.
என்ன
சாமி என்ன படம் தனுஷ் படம் அது?
என்ன படம்?
சரி கொண்டா அப்படி வதங்கட்டுல.
என்ன படம்?
என்ன அது, என்ன சீன் மட்டும் சொல்லு.
ஏ அந்த தனுஷ் படத்துல வந்து வேலையில பட்டதாரி.
வேற
உனக்கு ஹீரோ பேர் கார்த்திக், என் வில்ல பேர் என்னது
வில்ல ரகுவரன்.
ரகுவரன்
அவ என்னமோ தடிமாறு மாதிரி,
கறி இவ்வளவு நேரம் திங்கிறான், நீ போய் கறி எடுத்து வர மாட்டியாடா?
அவ என்னமோ தடிமாறு மாதிரி வளர்ந்துகிட்டே போறாரு. நான்
அதுக்கு நான் என்ன
அதுக்கு
வளர்ந்துகிட்டே வரேன்.
பண்றது?
எங்க அக்கா வளரவே மாட்டேங்குது.
நான் இதுக்கு மேல வளர்ந்து என்ன பண்றேன்? சோழி முடிஞ்சு, எல்லா வேலையும் முடிஞ்சு. இனிமே நான் என்ன பாப்பாங்களை நல்லா படிக்க வச்சு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பேரன் பேத்தி பார்த்துட்டு நிம்மதியாக வாழ்கிற வாழ்க்கை தான். இப்பயே கிளவி மாதிரி பேசுறல, அவ்வளோதான். என் வாழ்க்கையில நான் நிறையா அனுபவிச்சுட்டேன்.
அவங்களே சொல்லுவாங்க.
அதனால எனக்கு வந்து அசால்ட்டாக இருக்குது எல்லாமே. கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்லேருந்தே பார்த்தனால ஒன்றும் பெருசாக தெரியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ஜாயாக சாமி கும்பிட்டுட்டு பிரியாணி சமைச்சு சூப்பராக சாப்பிட போகிறோம். சைடிஷ் எதுவுமே பண்ணலை, பிரியாணி தான் இன்றைக்கி வந்து நம்மளோட பயங்கரமான ஒரு இதுவே. ஏன்னா நேற்றுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம மீன் வறுத்து ப்ரான் கிரான் எல்லாமே சாப்பிட்டோம். இன்னைக்கு ரம்ஜான்னு எனக்கு மறந்து போச்சு, காலையில் தான் ஞாபகம் வந்துச்சு, அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் பார்த்தீங்கன்னா சேர்த்துறோம்.
புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். புகை பறக்குது. வாசம் பற்றி எப்படி வருதுன்னு சரியான வாசம் இல்லை. வாசம். புதினா கொத்தமல்லி நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படியே லைட்டாக. சரி, புதினா கொத்தமல்லிங்களா? புதினா கொத்தமல்லி இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இப்போது எப்படின்னா ஒரு 100 கிராம் வச்சுக்கோங்க. இந்த சைஸில் ஒரு 2 தக்காளி அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்துருக்கேன். நான் அதையும் மீறி நம்ம போட்டோம்னா அது வந்து தக்காளி சோறாக வேறு மாறிடும். ஆமாம், அதனால் சரி தக்காளி சேர்த்தாச்சு. இந்த தக்காளி வதங்குறதுக்காக நம்ம லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே வேறு மட்டன்லேயும் பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துருப்போம். அதனால் உப்பு சேர்த்துறப்ப பார்த்து தான் சேர்த்தணும். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி வதங்குற கேப்பில் வந்து ஒரு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த மசாலா வேறு சேர்த்தோம். உங்களுக்கு ஒரு சவுண்டு வேறு கேட்கும் பின்னாடி ட்ரன் ட்ரன் ட்ரன்ட்டு வாஷிங் மிஷின் வந்துட்டு
நின்றுச்சு.
இந்த அது ஓடு திரும்ப. தக்காளி வதங்கினதுமே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா சேர்க்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் அந்த நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த இஞ்சி பூண்டு மசாலா, பட்டை லவங்கம் ஏலக்காய் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இன்னொரு பார்ப்போம்.
ஒரு நாள் பச்சை வாடை போகும்.
ஆமாம், இது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு நம்ம அதில் சேர்த்துருக்கோம். நிறைய பேர் அக்கா நீங்கள் பிரியாணிக்கு ஏன் இஞ்சி பூண்டே சேர்த்த மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறீங்க. இஞ்சி பூண்டு வந்து நான் சேர்த்தாமல் இந்த மாதிரி மொத்தமாக எதுலையாச்சும் போட்டு அரைச்சிருவேன். தனியாக வந்து சேர்த்துறது நான் வந்து காமிக்கிறது இல்லை, அவ்வளோதான். இங்கே இப்போ இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூனும் ஒரு ஸ்பூன், சரி மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் கலந்து சொல்லி நான் அப்படியே பேசிட்டு அப்பப்போ தேடுற பாத்திரத்தை கழுவி வைக்கிறேன்னா இப்போ கூட ஏகப்பட்ட பாத்திரம் சேர்ந்துருக்கேன். அப்புறம் எங்கள் சுருதி தான் வேறு அந்த பாத்திரத்தை கழுவும். அப்போ இப்போ மட்டும் எங்கள் சுருதி கழுவுது. இங்கே பாருங்க, நல்லா உங்களுக்கு தெரியும் ஏன் சுருதி நல்லா கலர்ஃபுல் ஆயிடுச்சுல.
கலர்ஃபுல் ஆயிடுச்சு.
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கட்டும். அப்புறம் அந்த இது தயிர் எடுத்து தயிர் லெமனும் ஒரு 2-5 மினிட்ஸ் அப்படி வதங்க வெயிட் பண்ணலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்மா சுடுது.
ம்.
மட்டன் ஓரளவுக்கு தான் வந்திருக்கு. அப்போ இன்னைக்கு கண்டிப்பாக நம்மளோட பிரியாணியில் மட்டன் இருக்கும், கவலைப்பட வேணாம் நம்ம. எங்க சொல்லி அந்த அரிகரண்டி?
அரிக்கரண்டியா?
சரி, இப்போ வந்து நம்ம என்ன சேர்த்த போறோம்னா ஃபர்ஸ்ட் மட்டனை சேர்த்த போறோம். ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாமா? இது சுடுது.
அப்படியே கொட்டு.
ஏய், தண்ணியோட இருக்குல்ல ஒரு ஒரு மட்டன். இதில் எப்படி சூடு தண்ணி ஒரு ஒரு டம்ளர் வர மாட்டேங்குது, ஒரு டம்ளருக்கு மேலே. கரெக்டாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே விசில் தான் வச்சிருக்கேன் நான். ஏன்னா பிரியாணியில் மட்டன் இருக்க மாட்டேங்குதுன்னா இங்க பாருங்க, ஒரு கால் வாசி தான் வந்திருக்கு, வெந்தும் வேகாமலும் அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்.
அப்ப நல்லா வேகணும் தானே மம்மி?
நல்லா வெந்தது.
அம்மா இப்போ நம்ம இங்கே போட்டதுக்கு அப்புறம் குக்கரில் தான் இன்னைக்கு வந்து வைக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம தம் கூட வைக்கல, குக்கர் விசில் தான் வைக்க போகிறோம்.
ஓ
புரியுதா உனக்கு?
அதுல இருந்து வெந்துரும்.
ம்
அதில் வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துடும். ஒன்று நம்ம வந்து இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து வாஷிங் மிஷின் ட்ரையர் ஓடிட்டு இருக்கு.
ஆமா.
கட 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 கடன்னு சத்தம் கேட்குது. எங்கள் தன் வந்து சீச்சி அம்மா கேட்டான் காலையிலே, மாமாட்ட வந்து கேட்டிருந்தான், அம்மா அப்பா சீச்சம்மா அப்படின்னா.
ம்.
மாமா டேய் நேற்று தானே கறி சாப்பிட்டோம், சீச்சம்மா போலாம்பா அப்படிங்கிறான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட பாருங்க சூப்பராக வதங்கிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்துட்டு தயிர் ஊற்றணும். சுருதி நீ கிண்டு.
ம்.
ஒரு இந்த 10 ரூபா தயிர் பாக்கெட் அளவு இருக்குங்களா, அது 1/2 லிட்டர் தயிர் வாங்கி அதில் பாதி வந்து நம்ம ரைத்தாவுக்கும் பாதி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் போட்டு சேர்த்துக்கலாம். கத்திரி வச்சுக்க சுருதி, சுட போகுது. இந்த புளியெல்லாம் நம்ம முதல்ல இதெல்லாம் மாற்றணும். இல்லை இதை வச்சு புளி நான் கிண்டுறேன். இதில் வச்சு லெமன் வந்து ஒரு லெமன் வந்து நம்ம சேர்த்தோம்.
குட்டுவாதுல
ம் அமுச்சு உன்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் காமிச்சிருதி. இதுதான் உன் ஸ்ட்ரென்த்தா?
அவ்வளோதான். வரணும் வரல.
எனக்கும் ஸ்ட்ரென்த் அவ்வளோதான். இல்லை பாப்பா, ஒன்றுமே வரல.
அதை நீங்க நோக்கி வச்சுக்கோங்க, எப்படிமா வராது, அதுக்குள்ள போயிடும்.
அவ்வளோதான். லெமன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சொல்லி இந்த ரெண்டு பாத்திரத்தை விட்டு கழுவு பார்க்கலாம். நல்ல போலையா எல்லாமே கழுவிட்டு ரெண்டு பாத்திரம் கழுவிட்டு போன எங்கள் மாமா இருக்கா அப்படிங்கிறத சொல்லுவியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மசாலாவோட வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். 1 கிலோ அரிசி, 1 கிலோ அரிசி. இதில் அந்த குண்டாவில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாரு சுருதி. இந்த மாதிரி அரிசி போட்டுட்டு நம்ம வந்து அப்படியே ஒரு கிளறு கிளறணும். அது வந்து ஒரு டேஸ்ட் கிடைக்கும்.
ஒரே கொண்டு.
ஒரு குண்டா வருதா கரெக்டா?
ம்.
அப்புறம் நம்ம வந்து 4 எத்தனை போட்டோம்? 2 டம்ளர் அரிசி போட்டோமா? 2 டம்ளர் தான் போட்டோம் அரிசி.
ஒரு கிலோ அரிசி சொன்னீங்க.
1 கிலோ 2 குண்டா போட்டோம்ல இதுல.
ஆமா.
இப்போ 4 டம்ளர் தண்ணி ஊற்றுறோம்.
ஆ.
இப்போ நம்மளோட மட்டன் தண்ணி பார்த்தீங்கன்னா இதில் 1 டம்ளர் இருக்கு, ஒரு குண்டா இருக்கு. அப்போ இன்னொரு 3 குண்டா தண்ணி எடுக்கணும். உன்னை நான் கேட்டேன் பாரு.
நீங்க தான் சொன்னீங்க ஒரே கிலோன்ட்டு.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு 1.
அம்மா தண்ணி ஊத்த தெரியுமா அம்மா?
இல்லைம்மா, நீ அடிப்பீங்க.
ஆ.
2 3. இந்த குண்டால பார்த்தீங்கன்னா நம்ம 2 குண்டா அரிசி போட்டிருக்கோம். அப்போ 4 குண்டா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து 4 குண்டா தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உப்பெல்லாம் செக் பண்ணிட்டோன்னா விசில் வர்றதுக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இப்படி தான் இருக்குது இப்போதைக்கு. உப்பு பார்த்துருவோமா? ஓகே சுத்தி ஒரு டைம் பாரு.
எனக்குலாம் பார்க்க தெரியாது. இரு வச்சுட்டு வரேன்.
நானு.
இந்தப்பா
அப்புறம் நான் தப்பா சொல்லிட்டு நீ தான் சொல்லணும்னு சொல்லிடுவேன். சூப்பர் சூப்பரா இருக்குது.
உப்பு இருக்கான்னு கேட்டால் சூப்பராக இருக்கா? சுருதி இந்த நீ பாரு, டக்குன்னு பாரு.
சூடோட வச்சிடாத,
கேட்க மாட்டேங்கிறேன். அந்த கேட்க.
உப்பு கம்மியா இருக்கு.
போட்டா நீ ஏற்கனவே அரை கொண்டா உப்பு சேர்த்து தான் சாப்பிடுவ.
எங்க அப்பா மாதிரி
சரி படி. சரி சுருதி சொன்னதுக்காக லைட்டாக வந்து நம்ம உப்பு சேர்த்து
அதுக்கு அதிகமாக போட்டுறாத.
லைட்டாக தான் போட்டிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரியாணியோட மொத்த வேலையும் முடிஞ்சுது. இப்போ நான் கரெக்டாக ஒரு பபிள்ஸ் லைட்டாக ஒரு கொதி வந்தது நம்ம வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வந்ததும் பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம போட்டிருக்கிறது சீரக சம்பா அரிசி, அதனால ஒரே ஒரு விசில் வந்தால் போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரியாணிக்கு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு குக்கரை. விசில் வர ஸ்டேஜ் ஆயிருச்சு. ஒரு விசில் வந்துச்சுன்னா நம்ம வந்து சாப்பிட வேண்டியதுதான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு இதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு கீழேயும் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தொடச்சி விட்டுட்டு கூட்டி விட்டாச்சு. சுருதி வந்து விஸ்வந்த் நீங்கள் என்ன இன்னைக்கு பார்க்கவே இல்லைல்ல, என்ன பண்ணுறான்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்க படுத்திருக்கான். சின்னத்தவங்க இங்கே படுத்திருக்கான் பாருங்க, அழகாக தூங்கிட்டு இருக்கான். சுருதி கொஞ்சமாக துணி வந்து ஃபோனை நோண்டிக்கிட்டே மடிக்கிறங்கிற பேரில் ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கு. சோபிகா வந்து எங்கள் விளாக பார்த்துட்டு இருக்கு. இவன் அந்த பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி பார்த்தீங்கன்னா விசில் சூப்பராக வந்துருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க நம்மளோட மட்டன் பிரியாணி, சரியான மட்டன் பிரியாணி.
கம கம வாசமா அடிக்குது.
நல்ல மட்டன் வெந்திருக்கு.
தன்வந்துக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துருங்க.
போட்டுறேன், எல்லாம் சாப்பிட்றலாம். இந்தா மட்டன் பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. அப்படியே கொதிக்க கொதிக்க இருக்கு. சரி சாப்பிடலாம். ரம்ஜான் ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி செஞ்சாச்சி.
பிரியாணி பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வந்து நான் எல்லாருக்கும் பரிமாற போறேன்.
ஃபர்ஸ்ட் தன்வந்துக்கு.
ஆமா, சுருதி சாப்பிட்டு டேஸ்ட். ஆனா சுருதிக்கு ஸ்மெல் ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சுருதி வாங்க, சூப்பரா இருக்குல்ல?
அம்மா அம்மா, நான் அப்ப செருப்பு போடும்போது கூட எனக்கு அந்த
சூப்பரா இருக்கு. ஏமா
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சீரக சம்பா வந்து பார்த்தீங்கன்னா கொலையில மெயினாக இந்த அரிசியெல்லாம் ஃபுல்லாக சூப்பராக இருக்கு. நம்ம ரைட்டாக வச்சுக்கலாம். முட்டை அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. எக்ஸ்ட்ரா பண்ணுறப்ப இந்த பிரியாணியோட டேஸ்ட்டை நம்மளால வந்து எடுத்துக்க முடிய மாட்டேங்குது.
அம்மா அம்மா, நான் இப்ப விளையாட போனேன்ல, அப்ப கதவு சாத்திட்டு போகும்போது கூட அந்த ஸ்மெல் அப்படியே வெளியே வந்துச்சு.
ம் தொட்டுற போகிறான்.
செம்மையா இருந்துச்சு ஸ்மெல்.
சூப்பரா இருக்கு.
ஆமா
பீச்சம்மா.
அம்மா, எனக்கு சில்லி சிக்கன்
ம்
சூடு
செய்யலையா?
இந்தம்மா. நோ இல்லை, இன்னைக்கு ஒன்லி பிரியாணி.
சில்லி சிக்கன்
பிரியாணி மட்டும் நம்ம டேஸ்ட் பண்ணுறோம்.
நோம்பு
சூடு
அம்மா நோ,
நோம்பு நோம்பு முடிச்சுதான் சாப்பிடுவாங்க. அதான் நம்ம நோம்பு இன்னும் முடிக்கல.
மெயினாக மட்டன் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக எல்லாத்துலேயுமே மட்டன் இருக்குது.
ஐயோ,
நல்லா வெந்து இந்த கொழுப்பு வேறு எங்களுக்கு சோபி சாப்பிடாது.
அது பொடி
ஆ டேஸ்ட் சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்கு.
சாப்பிட்டு சொல்கிறேன், சாப்பிடாம சொல்கிறேன்.
சாப்பிட சொல்ற நல்லா இருக்கு.
எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் நான் பிரியாணி செய்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் கமெண்ட்ஸில் நீங்கள் தான் வந்து பிரியாணியாக தக்காளி சோறு தக்காளி சோறுன்னு ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு தடவை எல்லாருக்கும் சமைச்சு போடுற ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம சேனல் அதுவும் நடக்கும் என்னைக்காவது. உங்களுக்கு எல்லாருக்கும் நான் என்னோட கையால் பிரியாணி சமைச்சு போடுவேன்.
கடி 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 சூடு கடி.
அது எப்படிமா?
என்னம்மா?
அது எப்படி?
அது அப்படி, அது அப்படிதான்.
அப்படின்னா எப்படிமா? அப்படின்னா எப்படிமா?
இருங்க, ரைட்டாக வச்சுக்குவோம். சுட சுட பிரியாணி ஆறி போன கையில்.
மட்டனும் வந்து சூப்பரா வந்திருக்கு.
அம்மா அம்மா அம்மா,
நல்லா இருக்கு.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் ரேட்டு அதே ரேட்டு தான், 900 ரூபா தான்.
ம்
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் சொல்கிறோம் எல்லாருக்குமே ஹாப்பி ரம்ஜான்.
ஹாப்பி ரம்ஜான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் ஐகானை போட்டு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
பிரியாணி ஹார்ட் போட்டுருங்க.
பிரியாணி ஹாட்டா பிரியாணி சிம்பிளும் அப்புறமேட்டு பிங்க் அண்ட் ரெட் போட்டுருங்க.
சரி, பிரியாணி சிம்பிள் போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.
டாடா.
தன்வன் பாய் சொல்லுமா. அம்மா கொடுத்துரு,
அம்மா ஹை ஃபை High five.
அம்மா கொடுத்துரு. Tata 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 tata.
Ta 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 ta.